சிந்து பைரவி சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுல்லானாவுடைய அம்மாவை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து நல்லாவே கவனிச்சுக்கிறாங்க. எப்படியாவது சுல்லாங்கிட்ட பேரை எடுக்கணுன்றதுக்காக விழுந்து விழுந்து கவனிச்சிட்டெல்லாம் இருக்காங்க. இது எல்லாமே சுல்லான்னு நோட் பண்ணுறாங்க. சுல்லா, நீ எதை பற்றியும் கவலைப்படாத சுல்லா, உனக்காக கண்டிப்பாக வந்து நான் எல்லாமே செய்வேன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இப்போ வந்து நம்ம சுல்லானுடைய அம்மாவுக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் செஞ்சு முடிச்சிடுறாங்க. நல்லாவும் சுல்லானுடைய அம்மா ரிகவர் ஆயிடுறாங்க. இப்போ நம்ம ஸ்னேகா வந்து சுல்லானுடைய அம்மா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, என் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் உயிரை காப்பாற்ற என்னால் முடியும். அதனால நான் உங்களுடைய உயிரை வந்து காப்பாற்றிட்டேன். என் வாழ்க்கையை காப்பாற்றுறது உங்கள் பையன் கையால் தான் இருக்குது. உங்கள் பையனை எல்லா உண்மையும் சொல்ல சொல்லி நீங்கள் வற்புறுத்தினா கண்டிப்பாக உங்கள் பையன் வந்து எல்லா உண்மையும் சொல்லுவான். அப்போ சிந்துவும் சிவாவோட வாழ்க்கையை விட்டு ஒட்டுமொத்தமாக போயிடுவான். நான் எப்படியாவது சிவாவை கன்வின்ஸ் பண்ணி எனக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் நடந்து எங்களுடைய லைஃப்பை நாங்கள் சந்தோஷமாக ஸ்டார்ட் பண்ணுவோம். உங்களுக்கு எல்லா விதமான ஹெல்ப்பும் நான் பண்ணுறேன். சொந்தமாக உங்களுக்கு பெரிய வீடாக கட்டித்தரேன். உங்கள் லைஃப் டைம் முழுக்க வந்து நீங்கள் வசதியாக வாழ எவ்வளோ பணம் வேணுமோ அந்த பணத்தை கொடுக்குறேன். சுல்லானோட படிப்பை கூட நான் பார்த்துக்கிறேன். ஆனால் சுல்லா உண்மையை மட்டும் சொல்லணும், எனக்காக இதை செய்வீங்களான்னு சொல்லிட்டு ஸ்னேகா சுல்லானுடைய அம்மா கிட்ட கேட்குறாங்க. சுல்லானுடைய அம்மாவும் சுல்லா வாயால் உண்மையை வர வைக்கிறது என்னுடைய பொறுப்புன்னு சொல்லிட்டு ஸ்னேகா கிட்ட சத்தியம் பண்ணுறாங்க. அதோட இந்த பிரமாவை முடிச்சிருக்காங்க.